மே இருபத்தெட்டு உலக பட்டினி தினம். அதை முன்னிட்டு மேடம் சார் எல்லாமே சேர்ந்து இன்றைக்கி ஒரு குரூப்பாக இன்றைக்கி காலையில் நல்ல ஒரு உணவை கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ஆண்டவனின் அருளால் நல்லா இருக்கணும்னு சொல்லி, செல்வம் செழிப்பு எல்லாமே வளரணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிறோம். யோகேஷ் வந்து சோறு வரும் வழியை வந்து சொல்லுவார்.
சோறு வரும் வழி: வயல்காட்டை சீர் செய்தல், ஏர் பிடித்தல், உழவு ஓட்டுதல், பரப்படித்தல், விதை நெல் சேகரித்தல், விதைகளை நேர்த்தி செய்தல், விதைகளை நீரில் ஊற வைத்தல், நாற்றாங்காலில் விதைத்தல், நாற்றாக வளர்த்தல், நாற்று எடுத்தல், முடிச்சு கட்டுதல், வயல் நிலத்தில் முடிச்சு வீசுதல், நடவு நடுதல், களை எடுத்தல், உரமிடுதல், எலியிடம் தப்புதல், பூச்சியிடமிருந்து பாதுகாத்தல், நீர் தட்டுப்பாடின்றி வளர்தல், கதிர் முற்றல், கதிர் அறுத்தல், கட்டு கட்டுதல், கட்டு சுமந்து வருதல், களத்து மேட்டை சேர்த்தல், கதிர் அறுத்தல், பை தூற்றுதல், பதர் பிரித்தல், மூட்டை கட்டுதல், நெல் ஊற வைத்தல், நெல் அவித்தல், களத்தில் காய வைத்தல், மழையிலிருந்து பாதுகாத்தல், நெல் குத்துதல், இயந்திர அரிசியாதல், அரிசி ஆக்குதல், மூட்டை பிரித்தல், விற்பனை செய்தல், எடை போட்டு வாங்குதல், அரிசியை ஊற வைத்தல், அரிசியை கழுவுதல், கல் நீக்குதல், அரிசியை உலையிடல், சோறு சூடு தனியாக வைத்தல், சோறில் இலை இடல். இத்தனை தடைகளை தாண்டி வந்த சோற்றை நம் முழுவதும் வீணாக்குவது உலகமகா பாவம். உண்ணும் முன் உணருங்கள். அந்த உணவு நம்ம இயற்கை வருவதற்கு பாருங்கள். அதன் பின்னுள்ள உழவனின் உழைப்பை பாருங்கள். உணவை வீணாக்காமல் பருகுங்கள். வாழ்க
பட்டினி தினம். இன்று உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு நண்பர்கள் அனைவரும்
ஆண்டவனார் பேராற்றல் கருணையால் வையகம் நீடாயுள் செல்வம் புகழ் நோக்கி எல்லா நலமும் பெற்று வாழ்க. ஆண்டவனை வணங்குகிறோம். வணங்குகிறோம். வணங்குகிறோம்.
Thank you.